ஒரு மனிதனை மாற்றி அமைக்கக்கூடிய விதியானது அவனினுடைய ஒழுக்கம் மட்டும்தான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இது உனக்கான கடைசி கட்டம். இந்த கந்தன் என்னுடைய நெற்றி பொட்டினை தொட்ட என் பிள்ளைக்கு இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்றை உன் அப்பன் இந்த முருகன் ஒப்படைக்கப் போகின்றேன். ஒருவேளை இந்த கந்தன் நான் உனக்கு தருவது வேண்டாம் என்றால் மட்டுமே தள்ளிவிடச் சொல்லி இருந்தேன். ஆனால் என் குழந்தை, நீ வேண்டும் என்றும் இந்த கந்தன் மீது நம்பிக்கை கொண்டும் என் முன்னால் வந்து நிற்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு இந்த கந்தன் உரிமையானவனாக இருப்பேன். ஒருபோதும் உனக்கு எந்த ஏமாற்றங்களும் வந்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன். உன் அப்பன் நான் இன்று இந்த நொடிப்பொழுதில் உன் முன்னால் நிற்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டதாக எண்ணிக்கொள். ஏனென்றால் நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் இந்த வாழ்க்கையில் பார்த்தாயிற்று. எல்லா விதமான சோதனைகளையும் பார்த்தாயிற்று. எல்லாவற்றையும் தாண்டி நீ நீயாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வெற்றி உன்னுடையதாக மாறும். என் பிள்ளை, நீ நேரத்திற்கு தகுந்தாற் போல உனக்கு வருகின்ற சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல வளைந்து கொடுத்து எப்பொழுதுமே சென்று கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உனக்கான விஷயங்கள், நீ யார் என்கின்ற விஷயங்கள் மட்டும் ஒரு பொழுதும் மாறிவிடவில்லை. எந்த நிலை வந்தாலும் தன்னுடைய நிலையிலிருந்து யார் மாறாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தெய்வம் வேண்டியதை எல்லாம் அள்ளி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையை கடந்து வந்த பின்புதான் சில விஷயங்கள் உனக்கு உணர்வுக்கு வரும். என்ன தெரியுமா? உன்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்த காலம் என்று. உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து செதுக்கி இருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து உன்னை வழிநடத்தி இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் பிரியமே, சிங்கம் கர்ஜிப்பதை நிறுத்திவிட்டது என்றால் அந்த நரி கூட நாட்டாமை செய்ய தொடங்கிவிடும். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய தனித்துவத்தை நீ இழந்து விடாதே. பிரச்சனைகள் வருகிறது என்று ஓடி ஒளியாதே. எப்பொழுதுமே உன்னுடைய குணம், நீ எப்பொழுதும் எப்படி இருக்கிறாயோ அந்த நிலையிலிருந்து இறங்கி வந்து விடாதே. எதனால் கந்தன் சொல்கிறேன் என்றால், என் குழந்தையை சுற்றி பிரச்சனைகள் வரும் பொழுது நீ துவண்டு போய் விட்டாயானால் இதுதான் தனக்கு சாதகமான நேரம் என்று உன்னை சுற்றி இருக்கின்ற சில எதிரிகளும் துரோகிகளும் பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதனால்தான் நீ இது போன்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய நோக்கமாக இருக்கும் பொழுது அதற்கு ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுக்கக்கூடாது. உனக்கு பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் உனக்கு வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதிலை சொல்லாமலும் நீ இருந்து விட்டாலே போதும். உன்னுடைய உடலும் உன்னுடைய உள்ளமும் என்றும் என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. கோபம் வரவேண்டிய இடத்தில் வரவில்லை என்றால் அது பயனற்றது. வரக்கூடாத இடத்தில் அது வருகிறது என்றால் அது மிகவும் ஆபத்தானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, மரணத்தின் பிடியில் நின்றால் கூட எதிரி முன்னால் ஒருபோதும் அழுது விடாதே. அவனுக்கு தேவை உன்னுடைய மரணம் அல்ல, உன்னுடைய அந்த அழுகைதான். அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் யார் முன்னிலையிலும் கண்ணீர் வடித்து விடாதே. யார் முன்னிலையிலும் கண்ணீர் சிந்தி விடாதே. ஏனென்றால் அது அவர்களுக்கான நேரமாக நினைத்து கொள்வார்கள். உன்னுடைய கண்ணீர் துளிகள் எதனால் வருகிறது என்பதனை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. உன்னை சுற்றி நடப்பதை பற்றி அவர்களுக்கு எந்த வேதனையும் கிடையாது. சோதனைகள் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் சாதனைகள் ஒருபோதும் இல்லை. இந்த சாதனைகள் தான் உன்னுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான எல்லையாக இருக்கும். முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. உன்னால் எதுவும் முடியாமல் போகாது. நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். பிறர் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய காரியம் தட்டி கொடுப்பது மட்டும்தான். உலகம் எவ்வாறு நடக்கின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பது அறிவு. இதனை புரிந்து கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட மாட்டார்கள்.
ஆறுதல் கூறும் மனதைரியம் மட்டும் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். அதாவது உனக்கு நீயே ஆறுதல் சொல்கின்ற மனதைரியம் எப்பொழுதுமே உனக்குள் இருக்க வேண்டும். சில பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகிறது என்றால் உடனடியாக என் குழந்தை அதற்கெல்லாம் நீ ஆறுதல் சொல்லி பழக வேண்டும். எல்லோருக்குமே முன்னேறுவதற்கு ஒரு காலம் வரும். ஒரு சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும். சிலருக்கு அந்த கஷ்டங்களை கடந்த பிறகு வரும். அதனால் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற விஷயங்களை புரிந்து கொண்டு நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. நினைத்தால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. அதிலும் குறிப்பாக நீ நினைத்தால் இங்கு அத்தனையுமே உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிரியமே, உறுதியான முடிவும் உறுதியான முயற்சியும் இருந்தால் அதற்கு பெயர்தான் வெற்றி என்பதனை மறந்து விடாதே. அப்படியானால் இன்று உன்னுடைய உறுதியான முடிவினாலும் உறுதியான முயற்சியினாலும் உன்னுடைய வெற்றியை நீ பெறப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பன் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி வாழ்நாள் முழுவதும் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் நீ நினைத்து நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும். என் பிள்ளையே, மற்றவர்களை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள ஆசைப்படாதே. உன்னை பற்றி அதிகமாக பகிர்ந்து கொள்ளவும் நினைக்காதே. இரண்டுமே உனக்கு என்றும் கேடுதான் விளைவிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன? உன்னை பற்றி நீ அறியாததையா மற்றவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? உன்னை பற்றி உனக்கு தெரியாத விஷயத்தையா மற்றவர்கள் தெரிந்துவிடப் போகிறார்கள்? அதனால் என் குழந்தையே, உன்னை பற்றி எப்பொழுதுமே நீ உனக்கு தெரிந்து கொண்டிருந்தால் போதும். வேறு யாரும் என்ன சொன்னாலும் அதற்காக கலங்கி விடாதே. வார்த்தைகளால் பேசிக்கொண்டிருப்பதை விட வாழ்ந்து காட்டுவதுதான் இங்கு சிறப்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். என்று முன்னா அப்பன் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. உன்னுடைய இலக்கு சரியானதாக இருக்கும் பொழுது உனக்கான வழி தானாகவே பிறந்துவிடும். உன்னுடைய எண்ணங்கள் சீராக இருக்கும் பொழுது உன்னுடைய செயல்கள் அத்தனையுமே வெற்றிகரமாக முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடத்தில் கேள்வி கேட்காமல், சிலரிடத்தில் பதிலை சொல்லாமல், சிலரிடத்தில் பேசாமலே இருந்து விடுவதும் நல்லது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருக்கிறேன் உன்னோடு. உண்மையாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த உலகம் எளிதில் புரிந்துவிடும். பணமில்லாமல் ஒருவரோடு பழகிப்பார், அவர்களின் உறவு என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். நீ நேர்மையாக நடந்து பார்த்தால் இந்த வாழ்க்கையே என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இன்று இரவுக்குள் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் நிச்சயமாக உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.